ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். நான் இந்த பதிவை எதுக்காக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு படித்ததில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது. இது எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு அக்கா இந்த பதிவை எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து இந்த பதிவை வந்து படித்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் நிறைய நான் இதில் கற்றுக்கிட்டேன். அதே போல் தான் உங்களுக்கும் இந்த பதிவை நான் சொல்கிறேன். நிச்சயம் நீங்கள் மனிதர்களாக பிறந்தவங்க எல்லாருமே இந்த பதிவை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். பட்டினத்தாரின் பொன்மொழிகள். உணவைத்தானே சாப்பிட்டேன் எப்படி மலமானது, உயிரோடு தானே இருந்தேன் எப்படி இறந்து போனேன், மலம்தான் உணவாக இருந்ததா, மரணம்தான் வாழ்வாய் இருந்ததா, இந்த சுருங்கிப்போன உடம்பைத்தான் இதுவரை இளமையை அனுபவித்ததா, இந்த சுருங்கும் மார்புகளுக்காகத்தான் இத்தனை கண்கள் வட்டமிட்டதா, பெருத்தென சிறுக்கும் சிறுத்தென பெருக்கும் என்று பாடியது இந்த நிலையற்ற பொய்யான வாழ்வைதானா, இன்னும் இழுத்து கொண்டு இருக்கிறானே செத்து தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் பேசிய போது என்னை நூறாண்டு வாழ்க என வாழ்த்தியது நினைவுக்கு வந்தது. இதுவரை எனது கோடாரியால் அல்லவா எனது வேரையல்லவா வெட்டியிருக்கிறேன். நான் விரும்பியவையெல்லாம் என்னை வெறுத்து கொண்டிருக்கின்றன. இளமையாய் இருக்கும்போதே முதுமையை பழகியிருக்க வேண்டும். அறுசுவை உணவை தேடி தேடி உண்ணும்போதே அது மலமாகும் என்று உணர்ந்திருந்தால் அடுத்தவர் உணவை நான் பறித்திருக்க மாட்டேன். அனைவருக்கும் பயன்பட வேண்டிய பொன் பொருளை ஒரு திருடனைப் போல் பதுக்கியிருக்க மாட்டேன். காலம் கடந்த ஞானம். பாயும் நோயும் தவிர யார் துணை வரப்போகிறார்? இறந்தாலும் எனக்காக யார் அழப்போகிறார்கள்? பிணமான பின் இந்த மாளிகையும் பணமும் எனதென்று நான் சொந்தம் கொண்டாடவா முடியும்? சந்தனத்தால் மணந்த உடல் என்றாலும் மணக்கவா போகிறது? இறந்தால் மணக்கவா போகிறது? கண்ணே மணியே என்று கொஞ்சிய தாயும் என் உயிரே என்று சொன்ன மனைவியும் பிணமான பின் உடன் வரவா போகிறார்கள்? பிரிய மாட்டேன் என்று சொன்னவர்கள் பிணமான பிணம் என்று வீசி சென்ற பிறகு மண் என்னை பார்த்து, மகனே நான் இருக்கிறேன், என் மடியில் வந்து உறங்கு என்று என்னை மார்போடு தழுவிக்கொண்டது. அருந்தின மலமாம் பொருந்தின அழுக்காம் வெறுப்பென உவப்பாம் உவப்பென வெறுப்பாம் உலகே பொய்யான வாழ்க்கை. நீ நீயாக இரு. உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை அத்தனை நாட்களும் பயன்படுத்தவே படைக்கப்பட்டிருக்கிறது. வயதானால் அந்த நோய் வருமோ இந்த நோய் வருமோ என்று சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள். உலகில் வாழும் மிருகங்களை பாருங்கள். மரணம் வரும் வரைக்கும் தன் வேலைகளை தானே செய்து கொள்கிறது. எந்த பறவைகளும் தனக்கு வயதாகி விட்டது என்று தன் குஞ்சுகளிடம் உணவு கேட்பதில்லை. எந்த மாடும் படுத்துக்கொண்டு தன் கன்றிடம் தண்ணீரோ உணவோ கேட்பதில்லை. எந்த பூனை நாயோ படுக்கையில் இருந்து கொண்டு மலம் கழிப்பதில்லை. மரணம் அடையும் நாள் வரையிலும் ஆரோக்கியமாகத்தான் வாழ்கின்றன. தன் வேலைகளை தானே செய்து கொள்கின்றன. தன் வேலைகளை அனைத்தையும் தானே செய்து கொள்கின்றன. மனிதர்கள் மட்டும்தான் வயதானால் அந்த நோய் வருமோ இந்த நோய் வருமோ இயலாமை வருமோ என்று நம்பி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். நன்கு ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். முதுமை என்று எதுவும் இல்லை. இயலாமை என்று எதுவும் இல்லை. இயலாமை என்று எதுவும் இல்லை. எல்லாம் உங்கள் மனதில்தான் இருக்கிறது. நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது. மனதிலும் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது. சிந்தனையை மாற்றுங்கள். ஆரோக்கியமாக வாழ பழகுங்கள். இது ஒரு சின்ன இதுதான். இதை நீங்கள் நல்லா உத்து நோக்கும்போது தான் இதனுடைய அர்த்தங்கள் என்னன்றது புரியும். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகப் போகிறீர்கள். நான் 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 என்று நான் தான் சம்பாதித்தேன், நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் வீடு கட்டினேன், நான் தான் உதவி செய்தேன், நான் உதவி செய்யலைனா அவர் என்ன ஆகிறது, பெரியவன் நான் தான், வேலை வாங்கி கொடுத்தேன் நான் தான், நான் நான் என்று மார்த்தட்டி கொள்ளும் மனிதர்களே, நான் தான் என் இதயத்தை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் மூளையையும் இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் இரண்டு கிட்னியையும் இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் வயிற்றில் சாப்பிட்ட உணவில் இருந்து சத்துக்களை தனியாக பிரித்து இரத்தத்தில் சேர்க்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் பூக்களை மலர வைக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? இவை அனைத்தையும் எவன் செய்கிறானோ இயக்குகிறானோ அவன் ஒருவனுக்கே நான் என்று சொல்வதற்கு முழு அதிகாரமும் உரிமையும் உண்டு.
ஆகையால் நான் என்ற அகந்தையை விட்டுவிட்டு அனைவரிடமும் அன்பாக இருங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனமாய் பார்க்காதே, தலைகணம் வரும். உன்னோடு யாரையும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை தானாய் வரும். எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா பாருங்களேன். அதாவது நான் தான் பெரியவன், நான் தான் சிறியவன், நானே நான் இப்படி சொல்கிறேன், நானே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது இந்த ஜென்மத்தில் நம்ம இப்போ நீங்கள் கூட இந்த பதிவு மூலயமா என்னுடைய பதிவை நீங்கள் பார்க்குறீங்க, அப்படி என்னுடைய வாய்ஸை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னும் போது, அதாவது இது சத்குரு அப்படின்றவர் சொல்லியிருக்காரு, முற்பிறவியின் தொடர்பை பொறுத்தது தான் உன்னை அனைவரும் சந்திக்கிறார்கள். சாமி கர்ம பயன் முடியும் பொழுது அவரவர்கள் வேலையை அவரவர் வழியில் பார்த்து கொண்டு சென்று விடுவார்கள். அதாவது நம்மளுடைய போன ஜென்மத்துடைய பலன் தான் நம்ம இந்த ஜென்மத்தில் ஒவ்வொரு உறவுகளும் நம்ம நமக்கு கிடைக்கிறது. குழந்தையாகட்டும், கணவன் ஆகட்டும், அம்மாவாகட்டும், அப்பாவாகட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுடைய அந்த வேலைகள் முடிஞ்சதும் அவங்க போயிடுவாங்க. இதுதான் உண்மை. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் நாம் எதுவும் கொண்டு வரல கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா நான் தான் இதெல்லாம் செய்கிறேன், நான் தான் இதெல்லாம் செயல்படுத்துகிறேன் அப்படின்னு யாராலையும் எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படி ஒரு மைண்டில் ஏதாவது நம்ம சொந்தமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை நான் ஒருத்தங்கிட்ட எப்போவுமே அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்பேன். அவங்க எப்போவுமே ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அதை இப்போ நான் அதை முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த மாதிரி யாரையுமே பேசாதீங்க. உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லையா சொல்லாமல் விட்டுடுங்க. கேவலமாக பேசுறதுல உங்களுக்கு என்ன கிடச்சிட போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா, நீங்களும் இந்த பதிவை நீங்கள் கேட்டிருக்கீங்க இல்லை பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ப்ளீஸ். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு எல்லாருக்குமே. பாருங்கள். Okay, thank you.